ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி சூப்பராக வெண்டைக்காய் சாதம் தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இதுக்கு வெண்டைக்காயை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்குவோம். இதிலே எண் வெண்டைக்காயை வந்து நல்லா சேலோ ஃப்ரை பண்ணிடுவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் ஒரு முந்நூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை இதில் ஃப்ரை பண்ணிடலாம். வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. சப்போஸ் ட்ரையாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா இன்னும் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டேன் நான். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பு. மித்ததெல்லாம் வந்து இதெல்லாமே வறுக்க வேண்டிய சாமான்கள். ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து மிளகு, ரெண்டு உரப்பு மிளகா, ரெண்டு காஷ்மீரி சில்லி, அப்புறம் ஜீரகம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான் மிளகா. அப்புறம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுனா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரும். எவ்வளோ தேவையோ அது நீங்கள் எவ்வளோ வெண்டைக்காய் குவான்டிட்டி எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் தேங்காய் எடுத்திருக்கேன் நான். இது எல்லாமே நம்ம ரோஸ்ட்டு பண்ணி இதில் வந்து பூண்டு சேர்க்கணுன்னா சேர்க்கலாம். எனக்கு வந்து வெண்டைக்காய் கறியிலலாம் பூண்டு பிடிக்காது, யாரும் சாப்பிட மாட்டா. அதனால் நான் பூண்டெல்லாம் பூண்டு வெங்காயம் சேர்க்கலை. இதில் நீங்கள் விருப்பப்படுறவங்க பூண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இஞ்சி மட்டும் துருவி நம்ம த லாஸ்ட்டாக தாளித்து வதக்குவோம்ல, அப்போ வந்து இஞ்சி மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேன் நான். இதெல்லாம் தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கடுகு, உளுந்து பருப்பு, முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு. முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கடலைப்பருப்பு கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த வெண்டைக்காயில் நம்ம இன்னும் உப்பு போடலை. நம்ம லாஸ்ட்டாக சாதம் கிளறும் போது தான் நம்ம உப்பு சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம், பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். டீப் ஃப்ரை பண்ணணும்னாலும் பண்ணலாம். ஆனால் நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் மட்டும், அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு நான் இதை வந்து சேலோ ஃப்ரை மாதிரி தான் பண்ணியிருக்கேன். அதுவே பாருங்கள் ட்ரையாக தான் இருக்குது. இதை பிளேட்டுக்கு மாற்றிடுவோம்.
இது நல்லா வெந்துருச்சு. வெண்டைக்காய் வதக்குனது தான், அதனால் இதே கடாயிலே ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு எல்லா இதையும் வதக்கணும். அதுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கணும். மிளகாத்தூள், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மிளகு. மிளகாத்தூள் ரெண்டு போட்டிருக்கோம், அதனால் ஜீ மிளகை வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா செவக்க வறுத்துருவோம். நல்லா செவந்துருச்சு. இதிலே வந்து இந்த சூட்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காயை வறுத்தணும். ஏன்னா நம்ம வச்சு இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம் கிடையாது, அப்போக்கப்போ நம்ம காலி பண்ண போகிறோம். அதனால் இந்த சூட்லேயே தேங்காய் லைட்டாக வறுத்தா போதும். ஒரு ரெண்டு ஆறுக்கு கருவேப்பிலை, இது எல்லாமே வறுவிட்டாச்சு. நம்ம இப்போ இந்த மிக்சி ஜாருக்கு மாற்றிடுவோம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இது ரொம்ப பட்டை அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ சாதத்தில் தாளிச்சிட்டு கலந்துடலாம். இந்த சாதம் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு ஆசையாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ரைஸ் பண்ணி சாப்பிடணும். அப்போ தான் வந்து போர் அடிக்காமல் இருக்கும். ஒரு சாதம், குழம்பு, பொரியல் அந்த மாதிரி ஒரே மாதிரி பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். நம்ம ஆல்ரெடி எண்ணெயில் தான் அதை பொரிச்சிருக்கோம். சாதத்துலேயும் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வந்து உதிர உதிராகிறதுக்கு விட்டுருக்கோம். அதனால் தாளிக்கிற அளவுக்கு விட்டால் போதும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, இஞ்சி துருவல். நம்ம துருவி வச்சிட்டனால அது ஒரு மாதிரி கலர் மாறிடுச்சு. முந்திரி பருப்பு இதை நல்லா நமக்கு இதுலேயும் எண்ணெய் இருக்குது. சாதத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். அதனால் எண்ணெய் இது ட்ரையாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு எண்ணெய் நிறைய விட்டு நல்லா சாப்பிடணுன்னா கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் அளவாக தான் விட்டுருக்கேன். இந்த வெண்டைக்காய் இதில் போட்டுடலாம். இந்த பொடி இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். நம்ம வந்து வெண்டைக்காயில் உப்பு போட்டு தூவி வைக்கலாம், இல்லை இப்போ வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம என்ன சாதம் கலக்கலையில். இது எல்லாத்துக்கும் தேவையான இந்த உப்பு.
இப்போ இந்த சூப்பராக இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சாதத்தில் கலந்துடலாம். இப்போ இந்த சாதத்தை நம்ம ஆற வச்சுருக்கோம்ல, அந்த சாதத்தை இதில் கொட்டிடலாம். இது வந்து சாதாரண பொன்னி ரைஸ் தான். நான் உங்களுக்கு கலந்துட்டு காட்டுறேன். இந்த சாதம் உடையாமல் உதிர உதிராக கலந்தோம்னா நல்லாயிருக்கும். சூப்பரான வெண்டைக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதம் குக்கரில் வடித்து வெண்டைக்காய் இது தனியாக ப்ரிப்பேர் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணுறோம். டிஃப்ரெண்ட்டான இந்த ரைஸ் வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை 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 இதில் சர்வ் பண்ணிடலாம். வாவ், இந்த யம்மியான ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோம். சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி வெண்டைக்காய் கறியா அப்படி பண்ணி வெண்டைக்காய் சாம்பார் வத்த குழம்பு இப்படி பார்க்குறது வெண்டைக்காய் சாதம் சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டில் கறி மாதிரி பண்ணி இது பண்ணுவோம். இதுவும் வறுத்தரைச்ச பொடி போட்டு டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து சில பேர் வெங்காயம் பூண்டு கூட போட்டுப்பா, எனக்கு பிடிக்காது, அதனால் நான் போடலை. விருப்பம் இருக்கிறவங்க போட்டுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.